Hi friends, welcome to Krish2021 live to the way. வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி தாங்க நான் இந்த பதிவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது மாதிரி மறுநாள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புதிய மாதிரி தாங்க இருக்கும். ஒவ்வொரு மினிட்டும் என்ன நடக்குது அப்படின்னுட்டுனே தெரியாது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், டக்குன்னு ரொம்பவே ஒரு சோகமான விஷயம் இருந்துடும். ஸோ கஷ்டங்களும் துயரங்களும் மகிழ்ச்சியும் எல்லாமே கலந்தது மாதிரி தாங்க இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கடந்த காலத்தை மாதிரி இன்னைக்கு இருக்குமா கேட்டால் கிடையாது. ஸோ ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. பட் எப்போதுமே ஒரு மனக்குழப்பத்தில் இருப்போம். ஸோ இந்த மனக்குழப்பத்தை நீக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களால் மட்டும்தாங்க முடியும். ஸோ இதில் ரெண்டு டிப் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, அடிக்கடி உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டே இருங்க. ஸோ பிடித்தமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் இருக்கலாம், இல்லை இப்போது ப்ரெசண்ட்டாக இருக்கலாம், ஏதாச்சும் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம். ஸோ அதை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எப்போதுமே உங்களுடைய மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிப்பீங்க. உங்களுடைய மனசும் ரொம்பவே லேசாக எல்லா விஷயத்தையுமே ரொம்பவே சுறுசுறுப்பாக பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடித்தமான விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ பாஸ்டில் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்த நினைவுகள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இருக்கலாம், இல்லை உங்களுடைய உறவினர்களுக்கு கூட இருக்கலாம், இல்லது உங்களுடைய பிடித்தமான நபர்களுக்கு கூடயா இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன சின்ன ஞாபகங்கள் முன்னாடி காலத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்த சின்ன சின்ன ஞாபகமான கிஃப்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஃபோட்டோஸ், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் அடிக்கடி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, இல்லை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, பிடிக்காததை வந்து முடிந்த அளவுக்கு வந்து நீங்கள் மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. பிடிக்காதது எப்படி என்ன அப்படின்னா, கசப்பான அனுபவங்கள், யாராச்சும் உங்களை அதிகமாக காயப்படுத்தியிருக்கலாம், இல்லது கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த பர்சனாக இருக்கட்டும், இல்லை ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு கஷ்டமான துயரமான ஒரு ஏமாற்றங்களை வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ அதை வந்து எந்த அளவுக்கு உங்களால் மறக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, உடனே மறக்க முடியாது, அது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஸோ எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மறக்க வந்து முயல்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மறக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுடைய மைண்டுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஸோ எப்போதுமே உங்களை வந்து இயக்குறது உங்கள் மனம் மட்டும்தான். உங்கள் மனம் ஒழுங்காக செயல்பட்டால் மட்டும்தான் உங்களால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். எப்போதுமே மைண்டை போட்டு சும்மா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமற்ற நிலைமைக்கு தாங்க போகும். எவ்வளவு தான் நீங்கள் சத்தான உணவுகளோ உடற்பயிற்சிகளோ எடுத்துக்கிட்டாலும் அதனால எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஸோ எப்போதுமே முடிந்த அளவு இந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் நடந்த கசப்பான அனுபவங்களை வந்து மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னுட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.